Happy morning friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இன்றைக்கான லாங் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்களோட வீட்டுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் அத்தைங்க வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ராயக்கோட்டைக்கு போயிட்டு அங்கே சர்ச்சுக்கு போயிட்டு அங்கெல்லாம் நீட் பண்ணி எல்லாம் கொஞ்சம் கூட்டி விட வேண்டியிருந்தது. நாங்கள் போகிற நேரத்துக்கு க்ளீன் பண்ணிருந்தாங்க, அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம். கூடவே என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டை வர சொல்லியிருந்தேன். அவங்க ஒசூரில் இருக்காங்க. அங்கேருந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் ட்ராவல். அவங்களும் குட்டீஸை பார்க்கறக்காக ஓடி வந்திருந்தாங்க. அவங்களையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கூடவே எங்கள் வீட்டுக்கு நாங்கள் போயே வந்து மூணு வருஷம் ஆச்சுன்னு சொல்லலாம். மூணு வருஷம் கழிஞ்சு ஒரு சில மனஸ்தாபத்தினால போகலை. அதுக்கப்புறம் இந்த டைம் போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு அங்கே போய் எல்லாம் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் லீவ் பண்ணியிருந்தாங்க. அன்பிளான்டு தான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பிளான் பண்ணவே இல்லை போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எகெயின் வந்து ராயக்கோட்டை டு நம்ம கோயம்புத்தூர் இங்கே வர்றதுக்கு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் மறுபடியும் ட்ராவல் தான். ஏன்னா நம்ம அங்கேருந்து ஊருக்கு போயிட்டோம் இல்லைங்களா, மறுபடியும் வந்து நம்ம வந்து சேலம் வழியாக தான் வந்தோம். அதையும் ஃபுல் வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட ட்ராவல் அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நேராக வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஊருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் கிளம்புனோம். கிளம்பி வந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் வந்ததுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ நேரம் சொல்லாமல் லேட்டாக சொன்னாங்க. அதனால் டைரெக்டாக என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி நம்ம வீட்டுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிற வழியில் இன்னொரு சொந்தக்காரங்க வீடு இருந்தது. அங்கே போயிருந்த ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாப்பாரப்பட்டியில் அங்கே அம்மாவங்க இருந்தாங்க. அங்கே போயிட்டு பாருங்கள் வளையல் போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பர்த்டே அன்னைக்கு வளையல் போட்டேன். ரெண்டு ஆறு போட்டிருந்தங்காட்டி கொஞ்சம் லூஸாக இருந்தங்காட்டி உடஞ்சி போயிடுச்சு. மறுபடியும் அகெயின் வளையலை பார்த்த உடனே ஒரு ஆசை வந்துச்சு. சரி மாமா வளையல் வாங்கி கொடுங்கன்னொடனே வாங்கி கொடுத்தாரு. வளையல் வாங்கிட்டு கொஞ்சம் குட்டீஸ்லாம் இருப்பாங்க, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு உடனே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பாப்பாரப்பட்டி போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு நம்ம வந்து அவங்களெல்லாம் பார்த்துட்டு வரலாம். ஹஸ்பண்ட் அங்கெல்லாம் போய் ரொம்ப நாள் ஆச்சு, போயிட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னாங்க. சரி மூணு குழந்தைங்களோட நாங்களும் ஃபஸ்ட்டு அங்கே போயிருந்தோம். பாப்பாரப்பட்டி போயிட்டு அவங்களும் வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க. ஃபங்க்ஷன் இருக்கிறோம் வாங்கன்னு சொன்னாங்க. அந்த வீடெலாம் போய் பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அங்கே போய் சாப்பிட்லான்னு பார்த்தோம். இங்கேருந்து வீட்டில் அக்கா ஊருக்கு போகிறதுக்காக எனக்கு லெமன் ரைஸு முட்டை எல்லாம் வேக வச்சு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு போகிறோம், போகிற வழியில் இடையில சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் தான் ஊருக்கு போகலையே, சரி இங்கேயாவது போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எங்களை பார்த்தோன்னே அவங்க நான்வெஜ்ஜெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. எங்களால் நான்வெஜ் சாப்பிட முடியல. ஏன்னா ஊர்லேயும் நான்வெஜ்ஜு, அங்கேருந்து கிளம்பி வரும்போதும் நான்வெஜ்ஜு. ஸோ அதனால் நாங்கள் கிளம்புறோம், அங்கே ஊருக்கு போகிறோம், நம்ம வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம்.
அழகு அழகு பொண்ணே. ஏய் ஆ சொல்லுங்க.
பவுல் ஹலோ சொல்லிட்டு உங்களுக்கெல்லாம்.
பிடிக்கணும் அண்ணுங்கிறாமா.
அப்புறம் அவர் மாதிரி இருக்க வேணாமா? சாரா என்னது இது? பாப்ஸா? சரி சாப்பிடு சாப்பிடு. பாப்ஸா சரி.
தைக்கு.
பெண்ணாகரத்துலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அகெயின் வந்து இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அம்மாங்க வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் வந்து ராயக்கோட்டைக்கு ட்ராவல் ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா சொல்லக்கூடாது, முன்னாடி மாதிரிலாம் கிடையாது, நல்லா பைபாஸ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாலக்கோடு, ராயக்கோட்டை, பெண்ணாகரம், பெண்ணாகரத்துலேருந்து சல்லுன்னு வந்து நம்ம வந்து ராயக்கோட்டை போயிடலாம். அருமையாக பைபாஸ் ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பவுல் வயிற்றுல இருக்கும்போது பைபாஸ் கட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அருமையாக பைபாஸ் ரெடி ஆகிடுச்சு. எங்கே போகணும் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் டு முக்கால் மணி நேரத்தில் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. போகிறதுக்கு வர்றதுக்கு. இனி வந்து ட்ராவல் வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே வந்துட்டோம் அப்படின்னம்னா இனி வேலைக்கு போகிறதுக்கு என் ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒன் ஹவர் ஆகும், ஊருக்குள்ளேயே சேலரி கம்மி அப்படின்றதுக்காக தான் வந்து ஊருக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தயங்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பர்சனல் இஷ்யூ இருந்தது. இப்போ வந்து வேலைக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்ம ரிட்டர்ன் வந்துட்டோம் அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் பரவாயில்லையாம இருக்கும். நாங்கள் வந்தங்காட்டி தான் இது தெரிஞ்சுச்சு. எங்கள் மாமியார் சொல்லிகிட்டே இருந்தாங்க, எட்டு வழி சாலை வந்துருச்சுமா, எந்த பிரச்சனையும் இல்லை, பக்கம் எல்லாமே இருக்குது, போக வர ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வரும்போது ரொம்ப ஈஸியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் சல்லுன்னு வந்துட்டோம். வந்த மாதிரியே எங்களுக்கு தெரியல. வெயில் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ரெண்டு வருஷம் ஆச்சு வீட்டுக்கு போய். நம்ம வீட்டுக்கு போனோம் அப்படின்னாவே கொஞ்சம் சந்தோஷமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. என்ன எங்கள் மாமியார் அங்கே இல்லை, அவங்க வந்து ஊரில் இருக்காங்க. எங்கள் மாமியாரோட மாமியார் தான் இங்கே இருக்காங்க. ஸோ அவங்களோட நான் கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் வந்து இருந்தது ஆறு மாதம். அவங்க இல்லாத போது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது, வேற ஒன்றும் இல்லை. எங்கள் மாமனார் கூட வந்திருந்தாங்க. எங்கள் நாத்தனார்லாம் மறுநாள் வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னோடனே இங்கே திங்ஸ் எல்லாம் இல்லை. எங்கள் ஹஸ்பண்டுக்கும் எங்கள் மூத்தாருக்கும், அதாவது அண்ணன் தம்பிக்கும் சேர்த்து ஆஃப்டர் மேரேஜ் லாஸ்ட் இயர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடு வந்து ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. ஒருத்தர் ஒரே வீடாக இருந்தது, ரெண்டு வீடாக பண்ணாங்க. ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு இல்லைங்களா. நாங்கள் இங்கே வந்து லீஸ்க்கு வீடு போட்டோம் ரெண்டு வருஷம் அப்படின்றதுக்காக சரி நம்ம லீஸ் முடிச்சு வரலான்ட்டு இருந்தோம். இப்போது கொஞ்சம் ஒரு சில பல காரணங்களால போக முடியல. அதனால கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வீட்டில் கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். பவுல் பிறந்ததுக்கப்புறம் இங்கே வரலன்னு நினைக்கிறேன். இப்போ பவுலுக்கு ரெண்டே முக்கால் வருஷம் ஆச்சு. அது வரையும் நம்ம இந்த வீட்டுக்கு வரவே முடியல. இப்போ தான் கடவுள் வரணும்னு வச்சுருக்காங்க. ஆக்சுவலி ஷிஃப்ட் ஆயிருந்தால் இந்த டைம் கண்டிப்பாக இங்கே வந்து செட்டில் ஆயிருப்போம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. பக்கத்தில் தான் ஒட்டின மாதிரி ரெண்டாவது நிலவு அவங்களுது, இந்த பக்கம் இருக்கிறது எங்களுது. இப்போ எங்கள் மாமியாரோட மாமியார் கீழே இருக்காங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீடு. ஃபைனலாக வந்துட்டோம். இதில் பெரிய ஹாலு, இதுலேயே ஹால் பெட்ரூம் ரெண்டு சேர்ந்து தான் இருக்குது. அது இடையில ஒரு தடுக்கணும், சைடில் வந்து நடுவில் வந்து ஒரு பலகை மாதிரி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸில் கிச்சனு, உள்ளே வந்து பாத்ரூம் நமக்கு வீட்டுக்குள்ளே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்ததுக்கப்புறம் எல்லாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். இங்கே போர் வசதி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் தண்ணி எப்பவுமே வந்துட்டுருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கல்யாணம் ஆன புதுசில் வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ பரவாயில்ல, பக்கத்துலலாம் வீடுங்கள் நிறைய ஆயிடுச்சு. ஸோ அதனால் நம்மளும் மூணு குட்டிஸ் இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் நம்ம தண்ணி புழக்கம் ஜாஸ்தி. இன்னொரு சின்டெக்ஸ் வாங்கி வச்சுட்டு ஒரு சில வேலைங்கள்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் இங்கே தான் செட்டில் ஆயிரணும் வந்து, அதான் நல்லது. ஏன்னா நம்ம ரெண்ட்டு கொடுத்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது மூணு குழந்தைங்க வச்சுட்டு கொஞ்சம் நம்ம ஓன் ஹவுஸில் இருந்துட்டால் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஹஸ்பண்டுக்கு ஒரு வேலை செட் ஆனால் போதும். இல்லை ஃப்யூச்சரில் மெடிக்கல் வச்சுட்டா பிரச்சனையே இல்லை friends. Own house plus medical இருக்கும்போது நமக்கு வந்து நல்லா செட்டில் ஆயிரும். கடவுளோட கிருபையில் கண்டிப்பாக அதுவும் நடக்கும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். கடைசியாக வந்து ராயக்கோட்டை சர்ச்சுக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் இந்த சர்ச்சை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். கண்டிப்பாக முன்னாடியே நமக்கு வந்து லீவ் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் இங்கே வந்திருப்பேன். இந்த எங்களுக்கு தெரியல, கடைசி நேரத்தில் தான் ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. ஆனாலும் கர்த்தர் வந்து இங்கே வர வச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. கூடவே ஃப்ரெண்டு வர வந்திருந்தாங்க. அவங்களும் நம்ம இங்கே வரையும் வந்திருக்கோம் அப்படின்னு ஒசூர்லேருந்து வந்துட்டாங்க கிளம்பி. அவங்கள பார்த்தது இன்னியும் நமக்கு சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பவுல் ப்ரேயர் பண்ணுறாரு. அப்படியே உள்ளெல்லாம் அவங்க வந்து நம்ம கரெக்டாக ஈவினிங் பார்க் போகலான்னு பார்த்தா சரி சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடலான்னு போனோம். நாங்கள் வந்த இதுலேயும் அவங்க க்ளீன் பண்ணுறதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சரி நாங்களும் கொஞ்சம் அப்படியே எல்லாம் கூட்டி விட்டு கொஞ்சம் எல்லாம் க்ளீன் பண்ணி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ஆமேன்.
என்ன பண்ணுறாங்க? அமேன். பாப்பா பாப்பா ஒன்று ஒன்றுங்கிறோம்பா. வெரி குட் பவுல், இங்கே பாரு பவுல், பவுல் சந்தேதிக்கு பவுல் இங்கே பாரு பவுல், எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கு. ஆ பாட்டு பாடு.
பாட்டு பாடு, ஏசு பாட்டு பாடு, ஒன்று பாடு.
சாரா என்ன பாட்டு பாடுவா?
ஏசு கூட வராருதா?
சாரா ஆஹா, எத்தனை நன்மைகள். ரொம்ப சவுண்ட் போட்டு கொடு.
ஏ அவ எவ்வளோ அழகா வாசிக்கிறா பாரு. பவுல் பவுல் சத்தம் போடக்கூடாது, மெதுவா மெதுவா பண்ணு. எக்கோ வருது. ஆ? ஆள் இல்லாதனால.
ஃபைனலாக அதெல்லாம் நீட் பண்ணி விட்டுட்டு கூடவே இங்கே ராயக்கோட்டையில் சிக்கன் ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமஸ்ன்னு சொல்லணும். இங்கே வந்து சிக்கன் ரைஸ் வந்து நாங்கள் எப்போவும் ரெகுலராக இருக்கிற கடை க்ளோஸாக இருந்தது, பக்கத்தில் இன்னொரு கடையில் வாங்கியிருந்தோம். வீட்டில் இன்றைக்கி ஒரே முட்டை பப்ஸு சாப்பாடுன்னு இப்படியே போயிட்டு இருந்தது. எங்களால் சிக்கன் ரைஸ் முழுசாக சாப்பிடவே முடியல. எப்பவுமே சாப்பாடை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், ஆனால் இன்றைக்கி என்னால் சாப்பிட முடியலன்னு தான் சொல்லணும். எல்லோரும் முடிஞ்ச வரை சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போல்லாம் கல்யாணம் புதுசில் நானே ஹஸ்பண்டும் ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு ரைஸ் வாங்கி பாதி பாதி சாப்பிடுவோம். இப்போ ஒரு சிக்கன் ரைஸே எங்களால் சாப்பிட முடியல. கூடவே என் ஃப்ரெண்டு கையில் வளையலே இல்லாமல் இருந்தது, என் கை ஃபுல்லாக வளையலாக இருந்தது. சரி அவங்களுக்கு ஏதோ ஒன்று வாங்கி தரேன், என்ன வேணும்னு கேட்டால் எதுவும் வேணாம் நாங்கள். சரி வளையலாவது போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டோடனே வளையல் போட்டுக்கிறேன் நாங்கள். சரி வளையல் அவங்களுக்கு பிடிச்ச கலரில் ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க, ஒரு ஞாபகமாக இருக்கும் இல்லைங்களா இது கூட அப்படின்னு தான் இதையும் கூட ஒரு வீடியோவாக எடுத்தேன். சரி எத்தனை வருஷம் ஆனாலும் நம்ம இந்த யூடியூப்பில் போடுற வீடியோ வந்து இந்த பணம் சம்பாதிக்கணும் அதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் யூடியூப் ஆரம்பிக்கும் போது இந்த பணம் வரும்னே எனக்கு தெரியாது, உண்மை அதுதான். சேனல் ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆச்சு, இனி நான் மானிட்டைஸ் கூட பண்ணலை. ஒவ்வொரு மெமரிஸுக்குண்டான ஒரு டைரி மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட யூடியூப் சேனல் எனக்கு. இனி நாங்கள் மானிட்டைஸ் பண்ணலை தான். எப்போ வேணாலும் ஒரு வீடியோ நாங்கள் ஊருக்கு போனது, வேளாங்கண்ணிக்கு போனது, சாராக்கு மட்டும் அடிச்சது, பவுலுக்கு மட்டும் அடிச்சது, இந்த மாதிரி ஒவ்வொரு மெமரிஸும் எங்களோட லாங் வீடியோவில் இருக்கும். என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல, அதனால தான் சேனல் மானிட்டைஸ் பண்ண முடியல. இனிமேல் தொடர்ந்து வீடியோஸ் போடலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் அதை நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அதுக்காக தான் வந்து ஒவ்வொரு டைமும் கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லணும். ஸோ அதனால் அவங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு ஆசையை நிறைவேற்றின மாதிரி இருந்தது. அவங்களுக்கும் ஒரு வளையல் வாங்கி கொடுத்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ க்ளோஸாக இருந்த ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். நாங்கள் ஒசூரில் சுற்றாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ ஜாலியாக அவ்வளோ க்ளோஸாக எல்லா இடமும் ஒன்றா போயிட்டு செஞ்சுட்டு யாரு கண்டுபட்டுச்சுன்னு தெரியல, ஒன்றா ரொம்ப க்ளோஸாக இருந்தால் பிரிஞ்சிருவோன்னு சொல்லிகிட்டே இருந்தால் அதே மாதிரி பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை திடீர்னு பவுல் பிறக்கும்போது வந்திருந்தது. அதனால் நாங்கள் ரொம்ப ஒருத்தர் ஒருத்தர் மிஸ் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அடிக்கொருக்கா பார்க்கணும் அப்படிங்கிறதே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். டேய் வர்றியா ஊருக்கு இல்லையா? தாத்தா வருவாங்க. இந்த பவுலு பையன் ஒரே புடிவாத ஃப்ரெண்ட்ஸ். அவங்க தாத்தா வேணுமா, அந்த வண்டியில் அவங்க தாத்தாவையும் ஏற சொல்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சிரிப்பாக வருது, எங்கள் அஞ்சு பேர்த்துக்கே அங்கே இடம் இல்லை. அப்புறம் அவனை தூக்கி பிடிச்சி அவனை உட்கார வச்சு அப்படியே கூட்டிகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்தார். ஏன்னா அவங்க தாத்தா சொல்லலையே, நாலு நாளாக அவங்க தாத்தாவோடையே இருந்துட்டார். போகிறது வர்றது இருக்கிறதுமா. பையன் பாவம் ரொம்ப மிஸ் பண்ணா. நாங்கள் முன்னாடியே போகிறோம், பவுல் வந்து பின்னாடியே வந்து தாத்தா வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ஊருக்கு வந்து இப்போ கிளம்பிட்டோம். மறுநாள் காலையிலே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் ஒரு இரநூத்தி எண்பது கிலோமீட்டர் ட்ராவலு. குட்டீஸோட வந்து கொஞ்சம் வெயிலில் கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருந்தது, கம்மியாகவும் இருந்ததுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் மீடியமாக இருந்தது. ஒரு இடத்துல பெட்ரோல் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலேயே அங்கே சாப்பிட்டு தான் வந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே சல்லுன்னு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நூறு கிலோமீட்டர் கிட்ட போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இடையில பெட்ரோல் போட வேண்டியது, பெட்ரோல் போட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏதோ ஒன்று ஒரு வீடியோவில் அழுதுகிட்டே தான் இருக்குவாங்க. முன்னாடி உட்கார்றதுக்கு சண்டை ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது அதே அழுகு தான், போகும்போது அதே அழுகு தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் உட்காரேன் நீ உட்காரேன்னு அப்புறம் கொஞ்ச நேரம் ஷெரின்னு முன்னாடி உட்கார வச்சுருந்தாங்க. பாப்பா பின்னாடியே என் மேலே உட்காந்துருந்தாங்க. அவங்க அப்பா கிட்ட கொஞ்சம் உட்காந்துருந்தாங்க. ஃபைனலாக வந்து சேலம் வந்து ரீச் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பாதி வழி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போகிறதுக்கு ஒரு பத்து மணி நேரத்துக்கிட்ட ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நியர்பை டென் ஹவர்ஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேலம் வழியே வரப்போகிறோம். மேச்சேரி வழியே வரும்போது கொஞ்சம் கம்மி தான், சேலம் வழியே வரும்போது கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா நம்ம ராயக்கோட்டையிலேருந்து கிளம்புனங்காட்டி கொஞ்சம் வந்து லாங் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. பிள்ளைங்க அப்படியே தூங்கி தூங்கி எழுந்து வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தான் கொஞ்சம் உடம்பு முடியல. என்னால் இடுப்பு வலியில் அப்படியே வண்டியில் உட்காரவே முடியல. எங்களுக்கே அப்படி இருக்குன்னா ஓட்டுற மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா எங்களோட வெயிட்டெல்லாம் அவரோட கையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இறங்கும். அவர் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு தான் இருக்கார். நாங்கள் ஊருக்கு வந்து எங்களால் நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்களால் ரெண்டாவது நாள் டியூட்டிக்கு அவர் போகல. இன்னி ஒரு நாள் எக்ஸ்ட்ரா தான் லீவ் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் திரும்பி வந்த ட்ராவல் வந்து ரொம்ப லாங்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எங்களுக்கே கொஞ்சம் டயர்ட் ஆகிடுச்சு. எப்படியோ அப்படியே முட்டி மோதி அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நல்லபடியாக ஊருக்கு போனோம், சந்தோஷமாக அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். காவேரிக்கெல்லாம் போயிருந்தோம். இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழியில் வந்து ஒரு டீ கடையில் நிப்பாட்டி டீ வாங்கி குடிச்சிட்டு ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. சாப்பாடு இல்லைனாங்க. அப்புறம் ஒரே ஒரு கேர்ட் ரைஸ் இருக்குன்னு சொன்னாங்க. புண்ணியமாக போச்சுடா அப்படின்ற மாதிரி ஒரு கேர்ட் ரைஸ் இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் வயிறு நிறைய ஊட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டோம். ட்ராவல் சமயத்தில் எனக்கும் கொஞ்சம் ஸ்டொமக் பெயினாக இருந்தங்காட்டி எதுவும் சாப்பிடவே பிடிக்கல. டீ சாப்பிட்டோம். இங்கேயே அகேன் ஒரு ஐஸ் வாங்கி சாப்பிட்டாங்க. அப்புறம் பன்னு டீயே போதுமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். சரி குட்டிக்கும் சாரா பவுலும் தயிர் சோறு சாப்பிட்டாங்க. நாங்களும் கொஞ்சம் தயிர் சோறு பாடு சாப்பிட்டோம். ரெண்டு நாள் சாப்பாடு மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. சாப்பாடும் கொஞ்சம் நல்லா அங்கேயே வந்து வயிறு நிறைய சாப்பிட்டோம். இனி வந்து இங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இனி ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கேயும் நிப்பாட்ட போகிறதில்ல. இடையில ஒரு ஒரு டைம் மட்டும் தான் நாங்கள் நிப்பாட்டினோம். கொஞ்சம் வந்து தைரியம் வேணும் தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்து போயிட்டு வர்றதுக்கு. நல்லபடியாக போயிட்டு வந்தோம், எந்த ப்ராப்ளம் இல்லை. கொஞ்சம் அங்கங்கே இருந்தங்காட்டி தண்ணி மாற்றி நம்ம குடிச்சங்காட்டி பாருங்கள் இப்போயே எனக்கு குரல் ஒரு மாதிரி இருக்குது. இன்னொன்று கிளைமேட் சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பாருங்கள் நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இப்போ பனி பெய்ய ஆரம்பித்தோடனே எனக்கே அப்படியே இரும்பல் தான், தொண்டை வலி தான். இருந்தாலும் அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பேசிகிட்டு இருக்கேன். எப்படியோ வருஷத்துக்கு ஒரு தடவை தானே, எப்படியோ போயிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மன நிறைவாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். சேலம் தாண்டோடனே கொஞ்சம் அப்படியே பயங்கர டிராஃபிக்காக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சான், வண்டி மோதிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ரோடு வேலைலாம் கொஞ்சம் போயிட்டு இருந்தது. அதையெல்லாம் கிராஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் மெதுவாக கொஞ்சம் வண்டி ஸ்லோ ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சல்லுன்னு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அப்படியே ஃபுல்லாக பைபாஸ் தான் இல்லைங்களா, பைபாஸில் எந்த ப்ராப்ளம் இல்லை. இங்கே மட்டும் தான் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆச்சு. அதுக்கப்புறம் சல்லுன்னு நாங்கள் போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மட்டும்தான் கொஞ்சம் டயர்டாச்சு, காஃபி இருமல் கோல்டெல்லாம் இருந்தது. ஆனால் குழந்தைங்களுக்கு சொட்டரெல்லாம் போட்டு நாங்கள் வந்து பத்திரமா தான் கூப்பிட்டு போயிட்டு வந்திருந்தோம். இன்க்ளூடிங் ஷெரின் வரையும் கொஞ்சம் கோல்டு இருந்தது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எதுவும் இல்லை. ஜேர்னி ரொம்ப சிறப்பாகவும் தரமாகவும் தான் இருந்தது. நீங்கள் லாங் ட்ராவல் போயிருக்கீங்களா? எவ்வளோ கிலோமீட்டர் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நைட்டுக்கு அகைன் வந்து சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருந்தோம். சிக்கன் ஹஸ்பண்டோட உதவியோடு கொஞ்சம் வந்து அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஏதோ ஒரு குழம்பு சீக்கிரம் செஞ்சு வச்சுட்டா மறுநாளுக்கும் ஆயிரும் இல்லைங்களா, மறுநாள் எழுந்திரிச்சு சமைக்க வேண்டியதில்லை. அதனால சிக்கன் குழம்பு ஆட்டி வச்சுட்டேன், சாப்பிட்டு தூங்கிட்டோம். மறுநாள் நான் எந்திரிக்கவே இல்லை. நல்லா வந்து ஒரு டம்ளர் சாப்பாடு வச்சு அதிலே ஓட்டிட்டேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து ஊருக்கு போயிட்டு நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். எங்களுக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது. எங்கள் வீட்டுக்கு போனதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட கருத்துக்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.